இன்றைய கம்ப்யூட்டர் உலகில் எல்லாமே பணமயம். இரவு பகல் பாராத உழைப்பு, இரவில் தூக்கமின்மை, மனசோர்வு, மன அழுத்தம் போன்ற வேலையின் பளுவின் காரணமாக சோர்வடையும் பெண்களுக்கு புத்துணர்வு வழங்கும் புதிய செயலியை உலகிலே முன்னோடியாக திகழும் சைனா கண்டுபிடித்துள்ளது. இந்த செயலின் மூலம் ஒரு பெண்ணுக்கு ஏற்படும் மனசோர்வை நீக்க கட்டிப்பிடி வைத்தியம். ஒரு பெண் தன் மனசோர்வு அழுத்தத்தை நீக்க இந்த செயலில் 20 யான் முதல் 50 ஏன் வரலும் செலுத்தினால் அவர் விரும்பும் ஆணை தேர்ந்தெடுத்து ரயில் நிலையம், மால், பார்க் போன்ற இடங்களில் 5 நிமிடம் கட்டிப்பிடித்துக் கொள்ளலாம். இதன் மூலம் மன அழுத்தம், உடல் சோர்வு நீங்குவதாக ஒரு நம்பிக்கை. இந்த செயலி இப்பொழுது சைனாவில் ட்ரெண்ட். இதன் அதிர்வலை பக்கத்து நாடுகளை பாதிக்காமல் இருந்தால் போதும். ஏனென்றால் சைனா போன்ற நாடுகளில் இது சகஜம். இதேபோல் ஒரு கட்டிப்பிடி வைத்தியத்தை வசூல் ராஜா MBBS படத்தில் கமலஹாசன் செய்திருப்பார். அந்த படத்தை சைனாக்காரர்கள் எங்கு பார்த்தார்கள் என்று தெரியவில்லை. இந்த வைத்திய முறையை கண்டுபிடித்து விட்டார்கள். ஒரு ஆணை 5 நிமிடம் கட்டிப்பிடிக்க ஒரு பெண் ரூ 600 இந்திய மதிப்பில் செலுத்த வேண்டும்.